வந்துட்டு ஒரு கான்வர்சேஷன் வந்து போயிட்டு இருக்கு. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா ராணுவ ராயனுக்கு. என்னடா அவ அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கான்வர்சேஷன் உள்ள இறங்கிட்டாங்க. இது வந்து இவங்க அடிச்சுக்கிட்டு வந்துட்டு வீக்கெண்ட்ல பேசக்கூடாதுன்ட்டு அந்த ஒரு மேட்டர் வந்துட்டு பேசியிருக்காங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா வந்து ரயன் வந்து இது மாதிரி வந்து நம்ம ராணுவ வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து அருண் அந்த ஒரு கேம் பிளே வச்சு சொல்லியிருக்காரு டால் டாஸ்க்ல. ஏன்னா அருண் வந்து ஜெஃப்ரி பொம்மை வந்து வச்சாரு. ஜெஃப்ரி பொம்மைனா அருண் வந்துட்டு சிவகுமாருக்கு தான் போனாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் சொல்றாரு. இவர் என்ன வெளியில இப்படி விளையாண்டாரு, எப்படி அது நியாயமா அப்படிங்கிற மாதிரி வந்து ராணுவ வந்துட்டு ரயன் கேட்டுட்டு இருக்காப்ல. கேட்டுட்டு அது மாதிரி நான் அந்த மாதிரிதான் எப்படி விளையாண்டாருன்னு தெரியல, எதை வச்சு யோசிச்சாருன்னு தெரியல, மேபி வந்துட்டு அவர் தூக்கி போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ராணுவ ராயன் ரெண்டு பேருமே டிஸ்கஷன் பெருசா போயிட்டு இருக்குது. அதுல வந்து ராணுவ வந்து நீயா இருந்தா இப்ப என்ன பண்ணிப்பா, இப்ப வந்துட்டு சிவகுமார் பொம்மை மாட்டிக்கிச்சு, என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. நான் வந்துட்டு சப்போஸ் தூக்கி போட்டுருவேன், அப்படி இல்லைன்னா ஒளிச்சு வச்சு ஏதாச்சும் தொலைவிட்டு அந்த மாதிரி அதுக்கப்புறம் லாஸ்டா வந்துட்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் முடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க. அண்ட் இதுல வந்து நிறைய ஒரு எனக்கு தெரிஞ்சு ரயன் வந்துட்டு செம்மையா பயப்படுறாரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவர் மேலதான் தப்பு அப்படிங்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா ரயன் வந்துட்டு ரொம்ப அடிக்கிறதுக்கு வந்துட்டு ராணுவ வந்துட்டு அடிக்கிறதுக்கு போனாரு. ஆனா ராணுவ வந்துட்டு ரெண்டு பாவம் அவர் சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு ராணு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அப்பாவி மாதிரி தான் எனக்கு தோணுது. சத்தியமா சொல்றேன், அவர் பார்க்கும்போது எனக்கு அப்பாவி மாதிரி தான் தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு தெரியும். அதுல பார்க்கும்போது ரயன் வந்துட்டு ராணு வந்துட்டு பேசிருக்காங்க, வீக்கெண்ட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரயன் வந்துட்டு பயந்துகிட்டு கேட்கிற மாதிரி தான் இருக்குது. அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு கேட்கிறாரு, அது அப்போதைக்கு பேசிக்கலாம் அப்போதைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு சீக்வன்ஸ் வந்துட்டு போனுச்சு. அண்ட் ரயன் வந்துட்டு நம்ம ராணு வந்துட்டு அந்த ஒரு கேட்கும் போது ரயன் வந்துட்டு கேட்கும் போது வீக்கெண்ட்ல என்ன பண்ண போறீங்க, அது வந்துட்டு அப்போதைக்கு பேசிக்கலாம், அப்போதைக்கு என்ன பார்ட் ஆஃப் the moment வந்து அப்போதைக்கு பேசிக்கலாம் அப்படிங்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்துட்டு வந்த ஒரு 2 வாரமே எனக்கு தெரிஞ்சு சுத்தமா பேசல, எனக்கு சுத்தமா ஒரு கான்பிடண்டா ஒரு இதை எடுத்து வைக்கல. போன தாட்டி கூட Vijaysethupathi சார் சொல்லியிருந்தாரு, நீ வந்து ஒரு கான்பிடண்டா பேசு, அடுத்த வாரமாச்சும் கான்பிடண்டா இரு, அந்த மாதிரி வந்துட்டு ஒரு கருத்து வந்து கரெக்டா எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி வந்து அது சொன்னாரு. அவர் ரொம்ப சுத்தல்ல விட்டுட்டு ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்காரோ, ரொம்ப வந்துட்டு நிறைய பேர்த்து வந்து நிறைய இன்வால்வ் ஆகி பேசுறாரு. இருந்தாலும் வந்துட்டு அவர் வந்துட்டு என்ன பண்றாரு, அந்த ஒரு இதை மறந்துறாரு, ஏன்னா பேசணுங்கிறத மறந்துறாரு. அவர் வந்துட்டு அந்த ஒரு கான்வர்சேஷன்ல இருக்கதே தெரியல, என்னடா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து அவர் வந்துட்டு ஆரம்பிக்கிறாரு. அந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து இந்த வாரம் கொஞ்சம் வந்து தெளிவா வந்துட்டு இருந்தாருன்னா, இந்த வாரம் வந்துட்டு இந்த வீக்கெண்ட் வந்துட்டு ஒரு பொசிஷனை வந்து கரெக்டா எடுத்து ஒரு பாயிண்ட் வச்சாருன்னா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. அவர் இந்த வாட்டி தான் அவரோட நிலை வந்துட்டு தெரிய போகுது. ஏன்னா அவருக்கு வந்து அவருக்கு பயமா இருக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா வீக்கெண்ட் வந்து நம்ம பேசுவோம் பேச மாட்டோமா அப்படிங்கிறது அவருக்கு பயமா இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்மளுக்கெல்லாம் பயமா இருக்கு, இவர் பேசுவாங்களா பேச மாட்டாங்களாங்கிறது. ஏன்னா ரணவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு பாவமா இருக்குது சொல்ல போனா. எனக்கெல்லாம் சத்தியமா பார்க்கும்போது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவன்கிட்ட வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அவனை தள்ளி தான் வைக்கிற மாதிரி எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு அவர் வந்துட்டு செம்மையா ஒரு கேம் பிளே வந்துட்டு டக்குன்னு ஒரு கொடுத்தாருன்னா நல்லா இருக்கும் எனக்கு அப்படிங்கிறது தோணுது. இப்போ வந்துட்டு அதான் வந்துட்டு அவங்க பேசியிருக்காங்க, வீக்கெண்ட் வந்துட்டு பயந்துகிட்டு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வாரம் ராணுவ பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம் பேசுவாரா பேச மாட்டாரா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸ் எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.